வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நாம் இன்னைக்கு ஜாமக்கோள் பிரசன்னம் சம்பந்தமாக தான் ஒரு வீடியோ பதிவை பார்க்க போகிறோம். நம்ம மாணவர் ஒருவர் சென்னையில் இருக்கிறாரு. அவருடைய மகனுக்காக ஒரு ஈவெண்ட்டை நடத்துகிறார். மகனுக்கான ஈவெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய உபநயனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ண போகிறார். தன் மகனுக்காக பண்ண போகிறாரு. அதுக்காக பத்திரிகை அடித்தாச்சு, அழைப்பதிலும் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. பெரிய பெரிய விஐபிகளுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ திடீர்னு அவங்களுடைய தாயாரோடைய சகோதரி திடீர்னு உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஒரு சீரியஸ் மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டார். ஸோ அது அவங்க வீட்டிலேயே இருக்கக்கூடிய பெண்மணியும் கூட. ஸோ அவங்க உடனே என்ன ஆகுதுன்னா, அவங்க ஏதாவது தவறிட்டால், ஏதாவது மிஸ் ஆகிட்டா இந்த உபநயனமே நடத்த முடியாதுங்க. ஸோ அது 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 அவங்களுக்கு ஒரு பெரிய நெருடலாகவும் ஒரு பெரிய இஷ்யூவாக இருந்தது. அவர் ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஜாமக்கோள் பிரசன்னம் கற்றுருந்ததுனால நம்மக்கிட்ட அவர் கொஸ்டினாக கேட்டிருந்தார். நம்ம பிரசன்னத்தை போட்டு இந்த நீங்கள் பார்க்குற இந்த உதயம்தான் அவங்க கேள்வி கேட்ட நேரம். விருச்சக உதயம், உதயத்தை நோக்கி குரு வருகிறார். உதயாதிபதி உச்சமாக இருக்கிறது. ரெண்டாவது, உறவுகள் எல்லாம் வந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய ஏழாவது வீடு சந்திரன் உச்சமா இருக்கிறாரு. ஏழு குடையவன் 10 இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம எப்படி முடிவெடுக்கணும்னா, குழந்தை அஞ்சாவது வீடு, அவர் உதயத்தை நோக்கி இருக்கிறாரு. ஏழாவது வீடு செருமணி, நிறைய உறவுகள் வந்து சந்தோஷமா வாழ்த்து தெரிவிக்கிற இடம். அது 7ல சந்திரன் இருக்கு, உதயாதிபதி உச்சமா இருக்கு. இந்த ரெண்டுல கவிப்பு ஏதாவது பாதிச்சிருமோ அப்படிங்கிற பயம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் நாம் தைரியமாக என்ன சொன்னோம்னா, நிச்சயமாக உங்களுடைய ஃபங்க்ஷன் நடக்கும். உதயாதிபதி உச்சமாக இருக்கிறனாலையும், குரு உதயத்தில் இருக்கிறதுனாலையும், 7ல சந்திரன் இருக்கிறதுனாலையும், ஏழுக்குடையவன் கவிப்பில் இல்லாததுனாலையும் நிச்சயமாக ஃபங்க்ஷன் நடக்கும். நீங்கள் தைரியமாக செய்யுங்க, ஒன்றும் ஆகாது, நீங்கள் தாராளமாக ஃபங்க்ஷன் பண்ணுங்கன்னு நம்ம தைரியமாக சொன்னோம். அவரோட அது அந்த நிகழ்வை பிரச்சனை கேட்டதுக்கப்புறம் ரொம்ப தைரியமாக பாக்கி பத்திரிக்கை கொடுத்தாரு. ஃபங்க்ஷனை சிறப்பாக பண்ணிட்டு ஃபங்க்ஷன் முடித்து நம்மக்கிட்ட கூப்பிட்டு, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே எங்கள் பெரியம்மாவுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு நிகழ்வுகளும் சிரமங்களும் அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. உங்களுடைய அந்த வார்த்தைகளால் நான் ஃபங்க்ஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டேன், ரொம்ப thanks அப்படிங்கிற அந்த வார்த்தையோடு சேர்ந்து, அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து தன்னுடைய பப்ளிக் போஸ்டல்லையே போய் ஃபேஸ்புக்கிலோட தன்னோட சொந்த பப்ளிக் போஸ்ட்டில் போய் இந்த மாதிரி நான் கேட்டிருந்தேன், அவர் எனக்கு பதில் கொடுத்துருந்தார், அவரோட பதில்னால நான் அந்த ஃபங்க்ஷனை சிறப்பாக செஞ்சேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஜெமினி ஸ்கூலில் செல்வம் அஸ்ட்ராலஜர் வந்து ஜோதிடம் பிரசன்னம் பார்க்கறது மட்டும் இல்லாமல் பிரசன்னம் தெளிவாக கற்றுக் கொடுக்குறார் அப்படிங்கிற அந்த வார்த்தையும் அவர் பயன்படுத்தி இருந்தார். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த கேள்வியாக இருந்தாலும் நாம் பிரசன்னத்தின் வழியாக அவங்களுக்கு ஒரு சரியான விடைகள் கொடுக்க முடியுங்கிறதுக்கு இதெல்லாம் பெரிய உதாரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இதன் வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஜாமக்கோள் வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சித்திரை 1ஆம் தேதி ஜாமக்கோள் தமிழில் நம்ம வகுப்பு எடுக்க போகிறோங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ ஏப்ரல் முதல் வாரத்தில் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. ஜாமக்கோள் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஏப்ரல் 14ஆம் தேதி. இது வந்து 55வது வகுப்பாக இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி 54 வகுப்பு நடத்தியிருக்கோம், இப்போ 55வது வகுப்பு நடத்த போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஆண்ட்ராய்டு மென்பொருளும் நம்ம வெகு சீக்கிரத்தில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் நேரத்திலே வெளியிட்டிருப்போம். ஸோ அதற்கான டீட்டெயிலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் எங்ககிட்ட ஜாமக்கோள் சார்ந்த புத்தகங்கள் இருக்குது, வகுப்புகள் இருக்குது, ஆங்கிலம் தமிழ் ரெண்டுமே இருக்குன்னு தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஒரு நல்ல தருணத்தில் நல்ல வீடியோ பதிவோடு உங்களுடைய சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.